வணக்கம். இன்றைக்கு நகர சபையின் முதலாவது அமர்வு இடம்பெற்றது. தெரிவுக்கு பிற்பாடு முதலாவது அமர்வு இடம்பெற்றது. அனைவருக்கும் நாங்கள் நிகழ்ச்சி நிரல்கள் எல்லாம் அனுப்பியிருந்தோம். இன்றைய நிகழ்வில் எவ்வாறான அஹ், முடிவுகள் எடுக்கப்படும் என்ற நிகழ்ச்சி நிரலை நாங்கள் அனுப்பியிருந்தோம். நிகழ்ச்சி நிரலின்படி இன்று எமது சபை கூடியது. கூடி நாங்கள் அதற்கான அந்த நிகழ்ச்சி நிரலின்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது அஹ், முன்னை நாள் உறுப்பினர்களினால் அஹ், சபையை குழப்புவதற்கான ஒரு அஹ், முடிவுடன் வந்து அவர்கள் அஹ், நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பாற்பட்ட வகையிலே அவர்களது அஹ், சத்தத்தை இட்டுக்கொண்டு நீங்கள் அஹ், மீடியாலே நீங்கள் அதெல்லாம் பார்த்திருக்கலாம். மீடியா அனைத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறது. அப்ப அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, அஹ், புதிதாக பாதீடு கொண்டு அமைக்க வேண்டும், அஹ், பாதீடு போட வேண்டும், முதலாவது அமர்விலே நீங்கள் பாதீட போட வேண்டும்னு சொன்னார்கள். உண்மையிலேயே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட திட்டங்கள் தான் அஹ், அதிகாரியினால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான பட்ஜெட் அது வந்து ஒவ்வொரு மக்களும் தங்களோட ஊர்ல பிரதானமாக முக்கியமாக செய்யப்பட வேண்டிய வேலைகளை தான் அவர்கள் தெரிவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கேற்ப அதற்கேற்ப நிதி ஒதுக்கப்பட்டு அரைவாசி வேலைகள் முடிந்து விட்டது. இன்னும் அரைவாசி வேலை தான் முடிய இருக்கிறது. அதை ஒரு காரணமாக காட்டி, அந்த விஷயங்களை காரணமாக காட்டி பெரிய சத்தமாக சபையை குழப்பும் முகமாக தவிசாளரின் அஹ், கட்டளைக்கு அஹ், இணங்காமல் அவர்கள் சபையை குழப்புவதாகவே நோக்கமாக கொண்டு இன்று செயற்பட்டார்கள். அதன் காரணமாக சபை ஒ- ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருந்து என்ன எனக்கு தெரிகிறது என்று சொன்னால், நாங்கள் நான் இந்த நகரசபைக்கு வந்த பிற்பாடு நிறைய ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களை நான் வெளிக்கொண்டு வருவதற்கு அஹ், முயற்சித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தினால் இந்த ஊழல் விஷயங்கள் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சபையை எவ்வாறாவது குழப்ப வேண்டும், இது நடக்க நடைபெறக்கூடாது என்ற நோக்கத்திலேயே அவர்களது நடவடிக்கைகள் இன்று இடம்பெற்றது. இதுக்கு மக்கள் தான் சரியான ஒரு தீர்வை இவர்களுக்கு வழங்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.